சர்ச்சில் வீரர்கள் வந்துட்டாங்க. ரெண்டு ரெண்டு சேராக தூக்கிட்டு வந்திருக்கானுங்க, இவனும் இவனும் சேர்ந்து. பரவாயில்லையே. நாங்கள் எல்லாம் ஆயத்த பணிகள் செய்து கொண்டிருக்கிறோம். என்ன கணேஷ்? ம் ஆ ஓகே.
துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கிருபை இரக்கம் நிறைந்தவரே, அன்பு நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி. இதற்கு விரோதமாய் செயல்படுகிற பொல்லாத அந்தகார வானமண்டல சேனாதிபதிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா கட்டி செபிக்கிறோம் ஆண்டவரே.
தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாக, ஓ பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாக, சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாக. ஓ ராபா ஷதலா ரிகபலா தூரபர சந்தலா ரிபகா மாமா. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி ராஜா, நன்றி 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 அப்பா. எத்தனையோ தீங்குகளில் இருந்து எங்களை ஆண்டவரே பாதுகாத்தவரப்பா நீங்க. எத்தனையோ ஆபத்துகளில் இருந்து எங்களை பாதுகாத்தவரப்பா. எத்தனையோ மனுஷனுடைய கண்ணிகைகளில் இருந்து
நல்லா பூர்ண சுகம் வந்துச்சு. அதுபோல் இந்த வருஷம் இந்த வீட்டுக்கு வந்ததும் இந்த ஜெபக்கூட்டம் வைக்கிறவளான்னு அவ்வளோ ஒரு போராட்டம். என் மருமகளுக்கு அவளுக்கு 2 நாளாக முடியாமல், எனக்கு முடியாமல். ஆனால் ஏசப்பா எங்களை வெக்கப்படுத்தலை. அம்மா ஏசப்பா சத்துக்கள் போராட்டத்தில் முறியடிக்கிறவர். நான் ஏசப்பா ஜெபம் பண்ணிட்டே, ஏசப்பா இது மழை வரக்கூடாது, இந்த தடை இருக்கக்கூடாது, எங்களுக்கு அற்புதமாக அந்த கூட்டத்தை நடத்தி கொடுங்கன்னு.
ஏன்னா நான் கர்த்தருக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறையா கஷ்டப்பட்டிருக்கேன், கடன் வாங்கியிருக்கேன். காலைல 5 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே ஓடிடுவேன். நைட்டு 12 மணிக்கு தான் வருவேன். நான் அந்தளவுக்கு கடன் வாங்கி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, தற்கொலை முயற்சிக்கெல்லாம் போயிருக்கேன். அந்த மாதிரி போய் தான் வந்தேன். அப்போ கூட ஜெனிஃபர் சொன்னாங்க, நீங்கள் கர்த்தருக்குள்ளே வாங்க, வந்து எல்லாம் மாறுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கர்த்தருக்குள்ளே வந்தேன். நான் ஃபஸ்ட்டில் எங்கள் தெருவுக்குள்ளே போகும்போது பயந்து பயந்து போவேன். ஒரு ஆளை பார்த்தா பயமாக இருக்கும். என் காசு இல்லைன்னா காசு வாங்கியிருப்பேன். அப்போ நம்மகிட்ட கேட்டுவாங்களா, அசிங்கப்படுத்துவாங்க, அப்படி நிறையா பயந்துருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எங்கள் ஊருக்குள்ளே போகும்போது ரொம்ப தைரியமாக போவேன், யாரும் பார்த்து பயப்படவே மாட்டேன். ஏன்னா கர்த்தர் என்னை இது வரைக்கும் கொண்டு வந்ததுக்காக கர்த்தருக்கு ஒரு நன்றி.
அதான் எப்பயோ தெரியும்.
வேண்டாமா வேண்டாமா பாட்டி புரோட்டா.
இல்ல அக்கிரா வேற தம்பி. நம்ம நீங்க நைட் சாப்பிட்டோம்ல தம்பி. உன்னை குழப்பி தன்னால அவன் தலையில ஊத்திட்டு போயிட போறான். யாரு வம்புக்கும் போறது இல்ல. யாரு வம்புக்கும் போறது இல்ல. ஐயா நல்லா சாப்பிடுங்க நைட்டு.
ராஜேஷ் கிரேவி அங்க ஊத்திட்டியா? இந்த அவங்களுக்குலாம்.
இங்க என்ன மீட்டிங் நடக்குது?
பாப்பா எல்லாரும் பேச காமிங்க பாப்பா. இவங்க தான் பாடல் பகுதி குழுவினர். இந்த பாப்பா எல்லா இதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இது ஊர்ல இருந்து இன்னைக்கு இந்த வருஷம் தான் வந்திருக்கு. இந்த பாப்பா குனிஞ்ச தலை நிமிராம உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க எப்பயுமே. ஷை டைப், ரொம்ப எதுவுமே அமைதியாக தான் இருப்பாங்க. இந்த பாப்பாவை சொல்லவே தேவையில்ல. நீங்க யூடியூப்ல பார்த்தீங்கனாலே ரொம்ப ஃபேமஸான ஆளு. இவங்க இப்பதான் எங்க சர்ச்சுக்கு புதுசா வந்திருக்காங்க.
அது அவ்வளோ இது பண்ணிட்டாங்களா?
இவங்க ஹெவி டிரைவரு.
பழசு.
சரி சரி.
இவர் தான் இன்னைக்கு ஸ்பெஷல் சாட்சியாளர்.
ஏன் பரோட்டாவும் நல்லா தான் இருக்கு. ஆமாடா, எனக்கு ஒரு பரோட்டா.
அவருக்கு சாம்பார் வேணுமா உங்களுக்கு?
ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சா போயிட்டு வந்திருக்கீங்கப்பா.
ஒண்ணே ஒண்ணு. நன்றி. 3 அடுக்குள்ள சேர்கள் விற்கப்படுகிறது. ஐயா, நாங்கள் வட மாநிலத்திலேருந்து வந்திருக்கோம் ஐயா. இதை விற்றாதான் எங்கள் ஊருக்கு ட்ரெயின் காசு கிடைக்கும் ஐயா. எப்போ பார்த்தாலும் ஒரு மீட்டிங். சோத்திரம் இந்த வண்டியை வந்து இப்போ போங்க, இப்போ போங்க, போங்க போங்க.